வின்டர் சாலிஸ்டைஸ் அப்படின்னு சொன்னால் சூரியன் அந்த நிலா அந்த சூரியனோட ஒளி அதிகமாக வடக்கு பகுதியில் பட்டுக்கிட்டு இருக்கிறது அங்கேருந்து தெற்கு பகுதியை நோக்கி ப படுவதற்கு மாறும். அதே இது சம்மர் சாலிஸ்டைஸ்னால் தெற்கு பகுதியிலிருந்து சூரியன் வடக்கு பகுதியை நோக்கி அதிகமாக ப பட ஆரம்பிக்கும். பூமியும் சூரியனும் இப்படி நேராக எல்லாம் இல்லை, இப்படி கொஞ்சம் இறங்கி தான் இருக்குது. இப்படி இறங்கி ஏறி இறங்கி ஏறி தான் சுற்றும். அப்படி சுற்றும் போது வடக்கு பகுதியில் நிறைய படக்கூடியது சம்மர் சாலிஸ்டைஸ்க்கு அப்புறம், தெற்கு பகுதியில் நிறைய சூரியன் படக்கூடிய காலம் வந்து வின்டர் சாலிஸ்டைஸ்க்கு அப்புறம், அதாவது நவம்பருக்கு அப்புறம், அதாவது நவம்பருக்கு அப்புறம் நவம்பர் டிசம்பரில் தான் இந்த வின்டர் சாலிஸ்டைஸ் வரும். ஜூன் ஜூலை கிட்ட தான் வந்து இந்த சம்மர் சாலிஸ்டைஸ் வரும். சரியா? இவ்வளோதான். இந்த சம் சாலிஸ்டைஸ் அப்படின்றது ரெண்டு, ஈக்வினாக்ஸ்ன்றது ரெண்டு. ஈக்வினாக்ஸ்னா ஒரே நேர்கோட்டில் இருப்பது, சாலிஸ்டைஸ்னா சூரியனை விட்டு ரொம்ப தூரத்தில் இருப்பது, ரொம்ப பக்கத்தில் இருக்கிறது, ப்ளஸ் அதோட வடக்கு பகுதி சூரியனுக்கு எக்ஸ்போஸ் ஆகுதா தெற்கு பகுதி சூரியனுக்கு எக்ஸ்போஸ் ஆகுதான்றத பொசிஷன் தானே தவிர இதுக்கும் உங்கள் பரிகாரத்துக்கும் புராண கதைக்கும் எதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுன்றதையாவது தயவு செய்து புரிஞ்சுக்கலாம்.